சார், திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு டீயின் விலை 15 ரூபா, காஃபி விலை 20 ரூபா. சார், 2020 8 ரூபா 10 ரூபா அந்த டீ இவங்க ஆட்சிக்கு வரும்போது 10 ரூபா 12 ரூபா ஆக்குனாங்க. 2022 12 ரூபா 15 ரூபா ஆக்குனாங்க. இப்போ 2025 15 ரூபா 20 ரூபா ஆக்குனாங்க. சார், இது மட்டும் விலையேறல சார். பஜ்ஜி, போண்டா, சமோசா, வடை, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி எல்லாத்துக்கும் 3 ரூபா முதலேருந்து 5 ரூபா ஏற்றிட்டாங்க சார். இது யார்கிட்ட போய் சொல்கிறது? இதை நீங்கள் ஏதாவது கண்டுக்கிறீங்களா sir? Special tea, ragi malt, Horlicks, Boost, Bournvita அதெல்லாம் 25 ரூபா சார். இந்த டீ விலை ஏறும்போது அதையும் ஏறிட்டாங்க சார். நீங்கள் ஒவ்வொரு முறையும் பால் விலை ஏற்றும் போது இந்த டீயின் விலையும் காஃபி விலையும் ஏறிடுது. சிலிண்டருடைய விலை ஏறும்போதும் இந்த டீயின் விலையும் காஃபி விலையும் ஏறிடுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மசாலா பொருள் ஏறிடுச்சு, காய்கறியுடைய விலை ஏறிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் 3 ஆண்டுகளில் 5 ஆண்டுகளில் என்ன விலையெல்லாம் ஏறி பாருங்கள். ஒரு சாதாரண ஒரு மக்கள் டீ குடிக்க முடியுதா பாருங்கள். ஒரு கடையில் போய் ரிலாக்ஸாக ஒரு டீ குடிக்கலான்னு போனால் 15 ரூபா. சாதாரணமாக ஒவ்வொரு மக்களும் குறைஞ்சது 4 to ஒரு 7 டீ குடிக்கிறாங்க. அதுக்கே ஒரு 70 ரூபா டு 90 100 ரூபா செலவாயிடுது. ஏழை மக்களுடைய தலையில் பாரத்தை வைப்பது ஏற்புடையதா? ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் அல்லவா? இதை நீங்கள் மறுபரிசீலனை செய்கிறீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கூட்டணி கட்சியோட ஏதாவது மறுப்பு செய்திருக்காங்களா? காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ வைகோவோ யாராவது இந்த டீனுடைய விலை குறைக்க சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டாங்க சார். அவங்க எல்லாம் கூட்டணி. நம்மள்தான், மக்கள் தான் 2026 அவர்களுக்கு சரியான பாடத்தை இந்த டீயின் மூலம் செலுத்த வேண்டும், சொல்ல வேண்டும். நன்றிகள் பல.